என்னது?
தள்ளிங்க.
நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் தோன்றாதே.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று Isaiah 49:10 பார்க்க போகிறோம். அவர்கள் பசியாக இருப்பதும் இல்லை, தாகமாக இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவரை நீரூற்றுகளெடுத்து கொண்டு போய் விடுவார். எவ்வளோ ஒரு அருமையான வசனம் பார்த்தீங்களா? இதே மாதிரி நமக்கு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல. பசி வர போயுதுன்னா நம்ம எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ண வேண்டியிருக்கு, வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. தாகம் வரப்போயுதுன்னா தண்ணி எடுத்து வைக்க வேண்டியிருக்கு. உஷ்ணம் வெயில் இதெல்லாம் நம்ம மேலே படுறதுனால தானே நம்ம வீடுகளை கட்ட வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்ல. ஆனால் அதில் என்ன போட்டிருக்குன்னா, அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவரை நீரூற்றுகளெடுத்து கொண்டு போய் விடுவார். இந்த உலகத்தில் பசி உண்டு, தாகம் உண்டு, உஷ்ணம் உண்டு, வெயில் உண்டு. ஆனாலும் கூட நமக்கு இரக்கம் செய்கிறவர் நம்மை நடத்துகிறார். இதெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு தெரியாதபடி ஆக்கிடுறாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து கடும் வனாந்திரத்தில் தான் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. உஷ்ணம் வந்துச்சு, வெயில் வந்துச்சு, மழை வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. ஆனாலும் கூட ஆண்டவர் அவர்களுக்கு மேக ஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் இருந்ததுனால அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, எதையுமே அவங்க தாங்கி கொள்ளக்கூடிய அளவு ஆண்டவர் வந்து பிள்ளைகளை வழி நடத்திட்டு போனார். அவருடைய பிள்ளைகளை அப்படி வழி நடத்தினார். அவங்க பசி வந்த உடனே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாருன்னா மன்னாவை பொழிந்தார். தாகம் வந்த உடனே கண்மலையை பிளந்து தண்ணி கொடுத்தாரு. அவர்களுக்கு இரங்குகிறவர், அவ்வளோ இரக்கமுள்ள தகப்பனவர். அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளெடுத்து கொண்டு போய் விடுவார். இவங்க எல்லாம் செங்கடலை கடந்து வரும்போது அப்படியே தாகத்தோடு வருவாங்க. கடைசி அங்கே வந்து அவங்க மாறாவின் தண்ணீர் கசப்பாக இருந்ததுனால ஆண்டவர் அவர்களை கொண்டு ஏரிமில் கொண்டு விடுவார். நம்முடைய வாழ்க்கையில கூட மாறாவின் தண்ணீரை போல கசப்பான அனுபவங்கள் வரும்போது அப்படியே நம்ம மாறாவிலேயே வைக்க மாட்டார் ஆண்டவர். நம்ம அப்படியே என்ன நடத்தி கொண்டு போவார். நம்மை நடத்தி கொண்டு போய் இரக்கம் வைத்து நம்ம மேலே அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி நம்ம மேலே இரக்கம் வச்சு நம்ம நடத்திட்டு போய் ஒரு ஏலியும் பேரிச்சமர தோப்பு, 12 பேரிச்சமரங்கள் இருந்து அந்த 70 பேரிச்சமரங்கள் இருந்து அந்த தோப்பில் கொண்டு போய் அந்த மக்களை விட்டார்லாம். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயம் செய்கிறவர். பசியாக இருப்பதும் இல்லை, தாகமாக இருப்பதும் இல்லை. பசி வந்தாலும் தாகம் வந்தாலும் நம்மோடு ஆண்டவர் இருக்கிறதுனால அது நமக்கு பசியும் தெரியாது, தாகமும் தெரியாது. உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. உஷ்ணம் இருக்கும், வெயில் இருக்கும் இந்த உலகத்தில். ஆனாலும் கூட கர்த்தர் நம்மோடு இருப்பதுனால, அவர் தென்றல் காற்றாய் நம்மோடு இருப்பதுனால, அவர் நமக்கு மேக ஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக இருக்கிறதுனால நமக்கு அதெல்லாம் தெரியாது. அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி நமக்கு இரக்கம் செய்கிற தகப்பன், நம்மை கைவிடாத தகப்பன் நம்மோடு இருக்கிறபடியால் நம்மை நடத்திட்டு போய் நீரூற்றுகளெடுத்து கொண்டு விடுவாராம். நீரூற்று அப்படின்னா அது வந்து நீர் ஊறிக்கிட்டே இருக்கும் அந்த இடத்துல. தண்ணி இல்லாத இடத்துல எப்படி ஒரு நீரூற்று ஆகார் கண்டாலோ அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் வனாந்தரமான நேரத்தில் ஆண்டவர் ஒரு நீரூற்றை தருவார். வனாந்தரத்தில் வழி, அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குகிற தகப்பன் நம்முடைய தகப்பன். பசியினாலும் தாகத்தினாலும் உஷ்ணத்தினாலும் வெயிலினாலும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார். நமக்கு இறங்குவார், நம்மளுக்கு இரக்கம் செய்து நம்மளை நடத்திட்டு போவார். நடத்திட்டு போய் நம்ம நீரூற்றுகள் இடத்துல கொண்டு போய் விடுவாராம். நாம் அந்த இடத்துல செழிப்பான அந்த இடத்துல நம்முடைய தாகத்தை தீர்த்து கொள்ளலாம், பசியை தீர்த்து கொள்ளலாம். உஷ்ணம் நம்ம மேலே படாத அளவுக்கு ஆண்டவர் பார்த்துக்குவார், வெயில் படாத அளவுக்கு பார்த்துக்குவார்.
நம்ம மேலே இரக்கம் செய்கிற தகப்பன் அவர், அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்திட்டு போறாராம். அப்போ நமக்கு ஒரு இரக்கமுள்ள தகப்பன் இருக்கிறாரே, நம்ம ஏன் கவலைப்படணும்? இந்த உலகத்தின் காரியங்களை பார்த்து இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு பாடுகளும் நமக்கு பெரிதாகவே தெரியக்கூடாது. ஏன் அப்படின்னா அது ஆண்டவன் நம்மோடு இருக்கிறதுனால. ஒரு தகப்பனுக்கு பிள்ளைக்கு தகப்பன் கூட இருக்கும்போது எந்த பயமும் கிடையாது, எந்த பாடுகளும் கிடையாது, எந்த கஷ்டங்களும் கிடையாது. ஏன் நம்ம அப்பா இருக்காங்க நம்ம கூட அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் சந்தோஷமாக குதிச்சு குதிச்சு நடந்து போவாங்க. அது மாதிரி நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள் பிரச்சனைகள் வரும்போது நாம் குதித்து குதித்து ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக நம்முடைய வாழ்க்கையை நடத்துவோம். கவலைகளையும் கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் தூர எறிந்துட்டு சந்தோஷமாக அவருடைய சன்னிதானத்தில் வந்து பாட்டுகளை பாடுவோம். அலைகளை வரும்போது அலை அலையாய் நம்ம வரும்போது அதன் மத்தியில் நம்ம பாட்டுகளை பாடி கடந்து செல்வோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நீரூற்றுகளிடத்துக்கு நம்மை கொண்டு போவார். அதனால் நாம் தைரியமாக என்ன செய்யலாம், இருக்கலாம். நம்முடைய தகப்பன் பரம தகப்பன் நம்மோடு இருக்கிறாரே, அவர் நம்மை பசியாக இருக்க விட மாட்டாரே, தாகமாக இருக்க விட மாட்டாரே, உஷ்ணம் நம்ம மேலே பட விட மாட்டாரே, வெயில் நம்ம மேல் பட விட மாட்டாரே. வெயில் அடித்து உஷ்ணம் அடிச்சுன்னா உடனே அப்பா என்ன செய்வாங்க, பிள்ளைக்கு ஒரு டவலை போட்டு தலையை மூடிக்கிடுவாங்க. இல்லைன்னா அப்படியே என்ன செய்வாங்க, ஏதோ தலையை தன்னுடைய கையால் கூட மறைச்சிக்குவாங்க. அப்படிப்பட்ட உலக தகப்பனுக்கே அவ்வளோ பாசம் இருக்குது. நம்முடைய பரம தகப்பன் நம்ம மேலே பாசமாக இருக்க மாட்டாரா? நம்ம பார்த்துக்கிட்டு இருப்பாரா? நம்ம கஷ்டப்படுறதை நம்ம வாடுறதை பார்த்துக்கிட்டு இருப்பாரா? நிச்சயமாகவே அவர் நமக்கு ஒத்தாசை பண்ணி நம்மை கைதூக்கி எடுக்கிற தகப்பன். ஆமேன். தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே, உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட, உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட. அப்பா.